சப்பாத்திக்கு ப்ரெட்டுக்கு அட்டகாசமான பனீர் கிரேவிங்க. கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள், உப்பு, வரமிளகாத்தூள் போட்டு நம்ம பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டு 2 வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போதிலையும் வதக்கிட்டு மல்லித்தூள் 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா 1 ஸ்பூனுங்க. எல்லாம் நல்லா பச்சை வாடை போதிலையும் வதக்கிக்கோங்க. தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கணுங்க. கொதிக்க விட்டு நம்ம ஒரு 10 பாதாம் முந்திரி அரைச்சி ஊற்றிக்கிடலாம். பாதாம் இல்லாட்டா முந்திரி அரைச்சி ஊற்றிக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும், திக்னஸாகவும் இருக்கும். உப்பு போட்டு பன்னீரையும் போட்டு இறக்குனோம்னா ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கஸ்தூரி மெத்தி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை புதினா தழை ஆட் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.